நம்ம சுக்கு மிளகு திப்பிலி எல்லாம் தனித்தனியாக காமிச்சோம். இது ஒரு 10 பழ மருந்து தான். 10 பழ மருந்து தயார் பண்ணவே நம்மளுக்கு 2 நாள் டைம் ஆகிடும். அந்த சாரணெல்லாம் ஊற வச்சு வறுத்து எடுத்து தூய்மை செய்து அரைத்த அற்புதமான திரிகடுகு. அப்படியே பச்சையாக வாங்கி அரைக்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. இது பாருங்கள், இவ்வளோ தரமாக ரெடி பண்ணதோடு ஒரே ஒரு சிட்டிக்கு நாக்கில் போட்டிங்கனாவே சளியாக கோழையாக ஓய்ந்து கொண்டு இருக்கும் எச்சில் நீரை உமி நீரை தண்ணியாக மாற்றி நம்மளுக்கு அற்புத சுவைகளை தரக்கூடிய, நாக்குக்கு தரக்கூடிய அற்புதமான சப்ஜெக்டை உருவாக்கக்கூடிய தன்மை படைத்தது தான் இந்த அற்புதமான திரிகடுகு. சுக்கு மிளகு திப்பிலி, சுக்குமோ லகு திப்பிலின்னு பாட்டில் எழுதியிருக்காங்க. இந்த கபங்களை மட்டும் மறுத்து நல்லாக்கக்கூடிய தகுதி மட்டுமல்ல, சுரங்களையும் உடலில் உள்ள வலிகளையும் உடலில் உள்ள ஈரங்களையும் எடுக்கக்கூடிய அற்புத சக்தி படைத்து தான் இந்த சுக்கு மிளகு திப்பிலி என்கின்ற திரிகடுகம். இந்த மாதிரி பயன்படுத்தின பொருளை வாங்கி காசை பார்க்காம நல்ல பொருளை வாங்கி பயன்படுத்தினாக்கா சிறப்பாக இருக்கும். உடலுக்கும் ஆரோக்கியம் தரும், உடனே வேலை செய்யும். இப்படி ஒரு அற்புத சக்தி படைத்த திரிகடுகை வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பக்தி வீடியோலாம் போட்டுக்கின்னு இருக்கோம். உங்களுக்கு பக்தியாக இருக்கிற மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் இருக்குது, ஞானமாக இருக்கிறவங்களுக்கும் இருக்குது. பார்த்து பயன்பெற்று பயனடைங்க. உங்கள் ஆற்காடு Mooligai Vaithiyarsivayogi Sivabalaji சுவாமிகள். உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டி மண்ணில் வாழும் அனைத்து உயிர்களும் நல்ல வண்ணம் வாழ உங்கள் சிவயோகி சிவபாலாஜி சுவாமிகள். சிவாய நம.